நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலர் மற்றும் முன்னாள் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கடலூர் இளம்புகழேந்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், நேற்று அண்ணாமலை வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. மத்திய அரசினுடைய திட்டங்களை முடக்குவதையே திமுக அரசு வேலையை வச்சிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய பேச்ச?
அண்ணாமலை அவரை ஒன்றும் யாரும் தேடிக்கிட்டு போய் அப்படியே நாட்டில் அலைஞ்சு அவரை கேட்கறதுக்காக எல்லாம் போல, தானே எல்லாரையும் வர வச்சு ஒரு இடத்துல உக்காந்திக்க வேண்டியது, தனக்கு தோன்றியதெல்லாம் எதை வேணாலும் சொல்ல வேண்டியது, தனக்கு ஒரு விளம்பரத்துக்காக அலையிற ஒரு ஆள் தான் மிஸ்டர் அண்ணாமலை. அண்ணாமலைலாம் எப்படி படிச்சாங்கன்னே நமக்கு தெரியல. இப்போ ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய கடமைகள் அதை ஒழுங்கா செஞ்சுட்டு நீ கேள்வி கேட்கறது, நீ பேசுறத நம்ம இது பண்றோம், ஓகேன்னு நம்ம பதில் சொல்லலாம். எதுவுமே கிடையாது. தமிழ்நாடு அப்படின்னாலே தமிழ்நாட்டை இரண்டாம் கட்டமாக மூன்றாம் கட்டமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கறதான் ஒன்றிய அரசு. இப்ப நம்ம கேட்கிறோம் 420 மலையை. 420 மலைன்னா அண்ணாமலைக்கு அந்த பேர் உண்டு. அந்த அண்ணாமலை ஐபிஎஸ் படிச்சிருக்கிறதுனால அந்த 420ன்னு சொல்றது. 420 மலையை எதுக்காக நம்ம கேட்கறோம்னா, நீ வந்து எய்ம்ஸ் மதுரையில அடிக்கல் போட்டது மிஸ்டர் மோடி தானே. அடிக்கல் போடும்போது என்ன சொன்னாங்க அமித்ஷாவும் மோடியும்? 6 மாதத்தில் வந்து விடும், கட்டப்படும். அதுக்கு பதில் சொல்லியா? அப்புறம் வந்து ஓட்டு கேளியா? ஏன் நாங்க அப்படி சொல்றோம்னா நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே நாளில் அடிக்கல் போடப்பட்ட வேறு மாவட்ட மாநிலங்களில், பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல அடிக்கல் போடப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையெல்லாம் கட்ட ஒரு வருஷத்துல கட்டி இப்ப ஒழுங்கா ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது நிர்வாக ரீதியாக இவன் சரியா பார்க்கலன்றது இவனுடைய குற்றம் பிஜேபி. ஆனா கட்டி திறந்துட்டாங்க. தமிழ்நாட்டுல எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு காம்பவுண்ட் வால் போட்டது கூட சரியா போடாம பெரிய இது வந்து இங்க ஒரு கதாநாயகி வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல உனக்கு? நான் எதுக்காக கேட்கறேன்னா அதை பதில் சொல். ஏன் தமிழ்நாட்டில் கட்டாம மற்ற மாநிலங்களை கட்டியிருக்க? ஏன் இங்க கட்டலாம், என்ன உனக்கு குறை? ஆக எங்களை வந்து நீ வெறுக்கிற, அதனால தமிழர்கள் உங்களை வெறுக்கிறாங்க. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம சொல்றோம் மிஸ்டர் அண்ணாமலை, இன்னும் என்னென்ன நீ எதை வேணாலும் பேசிட்டு போங்க, வேறு ஏதாவது இப்படிப்பட்ட இதுல வந்து புத்திசாலித்தனமா அறிவுபூர்வமா ஏதாவது வாதம்னா கேட்கட்டும். சும்மா நாச்சும் ஒரு மூன்றாம் தர நாலாம் தர விதமாக பேசுறதுக்கு ஒரு பேட்டி, அதுக்கு நிருபர்கள் பேட்டின்னு நிருபர்களே எல்லாம் தலையில அடிச்சுக்கிட்டு போறாங்க. அதான் நடந்துகிட்டு இருக்கு. கேளுங்க.
சார், ஆனா அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, பள்ளிக்கல்வித்துறையில பயன்பெறதுக்கு மத்திய அரசு கிட்ட ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறமும் அவங்களோட இணக்கமா போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை வந்து இந்தியாவில் தானே இருக்காரு. அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னு தெரியுமில? லீகலா நடக்கிறது தான் அரசு. இது டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட், ஜனநாயக ரீதியில இருக்கிறது, டிக்டேட்டர்ஷிப் கிடையாது. ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உரிமைகள் இருக்கு, அதற்கான அதிகாரங்கள் இருக்கு. அந்த வகையில ஒவ்வொருத்தரும் அந்தந்த மாநில அரசை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீ உன் கடமையை நீ ஒழுங்கா செஞ்சுட்டு நீ இருக்கணும். மாநிலத்தில் உள்ள கல்வி நிலையில கையை வச்சு அதுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய, வழக்கமாக தர வேண்டிய, ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமா வர வேண்டிய நிதியை குறைச்சி 2652 கோடி கிட்டத்தட்ட கல்விக்கு மட்டும் நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்க பிள்ளைங்க படிக்க கூடாதா? தமிழ்நாட்டு குழந்தைங்க தமிழ்நாட்டுல வந்து ஸ்கூலு காலேஜஸ் எல்லாத்தையும் பணம் கொடுக்காம நிறுத்துறதான். அதுக்குதான் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு ஆருயிரண்ணன் தளபதி அழகாக சொன்னார், நீ 2000 இல்ல 3000 10,000 கோடி கொடுத்தா கூட எங்க நாட்டு மக்களுடைய எங்க குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நான் பாழடிக்க மாட்டேன். இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் கொண்டு வந்து புது கதையெல்லாம் பேசாத, எங்களுக்கு அது தேவையில்லை. நாங்களே எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் அவர்களை படிக்க வைக்கிறோம்னு படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே அதிகமாக துவக்க ஆரம்ப பள்ளிக்கூடம், நடுநிலை பள்ளிக்கூடம், ஹை ஸ்கூலு, உயர்நிலை, அடுத்து மேல்நிலை பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டில தான் அதிகம். சும்மா அண்ணாமலை உருண்டுகின்னு பிறண்டுகிட்டு ஒரு நியாயபூர்வமாக ஏதாவது ஒண்ணு பார்க்கணும், ஏதாவது ஒண்ணு கேட்கணும், அதுக்காக சொல்றேன்.
ஆனா கையெழுத்து நீங்க தான் போட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார். திமுக அரசு குற்றம் சாட்டுறாரு அவரு. பள்ளி கல்வித்துறையில பயன்பெறுவதற்கு மத்திய அரசு கிட்ட கையெழுத்து போட்டிருக்கிறாங்க திமுக, அவளுங்க சொல்லிட்டு இப்ப முடியாதுங்கிறாங்க அப்படிங்கிறாரு.
இப்ப நாம என்ன சொல்றோம், தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுப்பதற்கும் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையின் அடிப்படையில தமிழ்நாட்டுல அரசு நடந்துகிட்டு இருக்கு. எந்த காரணத்தை மட்டும் அண்ணாமலையே நான் சொல்றேன், நீ வேணா கேஸ் போடுறதுன்னா என் மேல போடு, நான் கோர்ட்ல வந்து உன்னை மீட் பண்றேன். மும்மொழி திட்டத்தையும் உன்னுடைய உதவாக்கரை நாட்டை நாசமாக்கக்கூடிய ஒரு கொடுமையான சனாதன கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கியே, தேசிய கல்வி திட்டம்ன்ற பேர்ல குழந்தைங்களை குலத்தொழிலுக்கு அனுப்புறதுக்காக திட்டம் போட்டு RSS திட்டின திட்டம் அது. அந்த திட்டத்துக்கெல்லாம் திமுக கையெழுத்தும் போடல, எதுவும் செய்யல, ஒண்ணுமே தெரியாம பேசிட்டு இருக்காரு மிஸ்டர் அண்ணா.
இன்னொன்னு, கீழடி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு கேட்கக்கூடிய தகவல்களை வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை குற்றம் சாட்டுறாரு.
குற்றம் சாட்டுறதுல ஒன்றும் குறை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா தொல்லியல் துறை எங்க இருக்கு? யூனியன் தொல்லியல் துறையின் சார்பாக கீழடியினுடைய ஆய்வு அவர் அமல் பிரசாத் அவர் இருந்தார் இல்லையா, முதல்ல ஒரு தொல்லியல் ஆய்வாளர். அவரு தெளிவாக அற்புதமாக செஞ்சார். அவரு நார்த் இந்தியன் தான், அவரு நேர்மையான நியாயமானவர். அழகாக அதை எல்லாத்தையும் எடுத்து அதனுடைய படிவங்கள், படிமங்கள், அதனுடைய தாது பொருட்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழர்கள் நாகரிகத்தோடு இருந்திருக்கிறாங்கன்னு அடையாளமாச்சு. இரும்பு தாதுகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறது ஆச்சரியம் கொடுத்தாங்க எல்லாரும், அதிசயித்தார்கள் உலகம் முழுவதும் இருந்தவர்கள். ஆனால் அதிர்ச்சியானது மோடி குரூப்பு, பிஜேபி குரூப்பு. அதிசயித்து போனது உலகம், அதிர்ச்சியானது இவர்கள். ஏன் என்ன, தமிழர்களுடைய நாகரிகம், தமிழருடைய பண்பாடு, கலாச்சாரம், தமிழ் மொழியின் தொன்மை வரலாறுகள் இவனுங்களுக்கு ஒத்துக்காது. சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கு தாயின்னு சொன்னதுதான் அமித்ஷா. 24,000 பேர் பேசக்கூடியதான் சமஸ்கிருதம் இந்திய மொழிக்கு தாயா சொன்னது அமித்ஷா. அந்த அமித்ஷா இங்க வந்து வேஷம் கட்டிக்கிட்டு நம்ம மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் என்னைக்கு நடக்காது. கீழடி ஆய்வின் மூலமாக எல்லாம் கொண்டு வந்து ரிப்போர்ட்ஸ் மேல வந்து சப்மிட் பண்ணா திடீர்னு அவரை ஒடிசாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இவர்களுக்கு வேண்டிய ஒரு ஆளை அங்க உடனே போட்டாங்க. அந்த நபர் என்ன பண்ணாரு, ஆய்வுகள்ல இது இல்லை அது இல்லை, இன்னும் வரணும், இது தேடணும், இன்னும் இப்ப சொல்ல முடியாது அப்ப சொல்ல முடியாதுன்னு ரெக்கார்ட் பண்ணி வச்சு கவர்மெண்ட் மூலியமா ஒரு இதை ப்ரிப்பேர் பண்ணாங்க. அப்ப இவர்களால் ஒடிசாவுக்கு மாற்றப்பட்டவர் உயர் நீதிமன்றத்துக்கு போய் டிரான்ஸ்பர் ஆர்டர் கேன்சல் பண்ணி திரும்பவும் வந்தார். திரும்பவும் வந்து அவர் அழகாக 500 பக்கத்துக்கு மேல அறிக்கை தயார் பண்ணி ஆதாரப்பூர்வமா சப்மிட் பண்ணா அது வெளியிடக்கூடாது, அது வெளியில வராது, தெரியாக்கூடாது. அதுக்கு ஏன் இது வரல, ஏன் அது வரல, இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு வேணும்னே நிறுத்தி வைக்கிறதுக்கு காரணம் தமிழர்களினுடைய தொன்மை வரலாறை உலகத்தில் பெருமையாக எடுத்து சொல்வதற்கான ஆதாரப்பூர்வங்களை அழிக்கிற வேலை தான் பிஜேபி. அதுக்கு அண்ணாமலை போன்றவர்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு பக்கத்துல போய் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளே தெளிவாக இருக்காங்க. இதை எப்படி இருந்தாலும் நாங்க வெளியிடுவோம், இது கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த கீழடி ஆய்வு என்பதுல இவர்களால் வந்து எதுவுமே இனிமே செய்ய முடியாது. இவனுங்க மூடி மறைக்க நினைச்சா கூட மறைக்க முடியாது. காரணம், இவர்கள் அங்க நார்த் இந்தியாவுல இவங்க அந்த சரஸ்வதின்னு ஒரு ஆறே கிடையாது. சரஸ்வதி நதின்னுவான், அங்க ஒரு ஆய்வுன்னுவான், இங்க ஒரு ஆய்வுன்னுவான், எல்லாம் பொய். அவர்களுடைய அந்த பொய் பித்தலாட்டத்தை அவர்கள் பெருமையா எடுத்து சொல்லும் போது உண்மையான இந்த வரலாறு வெளியில் வரக்கூடாது. அதை நிறுத்திட்டு இருக்கானுங்க, வேற ஒன்று.
சார், இப்போ அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் மா சுப்பிரமணியன் அவர்களை நான் குற்றவாளின்னு நான் சொல்லல, ஆனா மா சுப்பிரமணியன் அவர்களையும் விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தானே, எத்தனை பேர் விசாரிச்சாங்கன்னு தெரியுமா உனக்கு? ட்ரையல் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு வந்து எவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. சிஆர்பிசி படிச்சிருக்கீல்ல, சிஆர்பிசி படிச்சுட்டு தானே வந்து தொலைஞ்ச. எல்லாம் கேட்டு 3 ஐபிஎஸ் ஆபீசர்ஸை வச்சு அந்த விசாரணை ஆய்வுகள் சரியாக இருக்கிறதான்னு முடிவு பண்ணிட்டு தான் கோர்ட்டே அந்த கேஸை வந்து இது பண்ணாங்க. அது தெரியுமா அண்ணாமலைக்கு? யார் எதை விசாரிக்கணும் நீ சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்காத. அங்கு விசாரணை அதிகாரிகளுடைய முடிவு அது. அதுல வந்து எப்படி கரெக்டா இருந்ததுனால ரெக்கார்ட் பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக ஆவணங்கள் சப்மிட் பண்ணதுனால கோர்ட்ல வந்து ஹாஸ்டைல் விட்னஸே கிடையாது, பிறல் சாட்சியெல்லாம் கிடையாது, எல்லாம் ஆவணங்கள் டைரக்ட் விட்னஸ் வந்து டெலிவரி எவிடன்ஸ் கரெக்டா இருந்தது. அதனால கோர்ட் வந்து தண்டனை கொடுத்தது. நீ என்னத்துக்கு தட்சிணாமூர்த்திக்கு நீ வந்து ஏன் இப்படி குதிச்சின்னு கிடக்குற, ஏன் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிற, அவர் மட்டும் தண்டனை கொடுக்கக்கூடாது, அவருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
நியாயமா செய்யணும்னா திரும்ப அண்ணாமலை போன்றவர்களை விசாரிக்கலாம். ரீ என்கொயரின்னு போட்டு அண்ணாமலைக்கும் அந்த செயலுக்கும் என்ன தொடர்புன்றதை கூட பார்க்கலாம். ஏன்னா இப்ப இவ்வளோ வேகமா அந்த அக்யூஸ்ட உழுந்து உழுந்து ஆதரிக்கிறதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவர்களுக்குள் ஒரு ரகசிய தொடர்பு இருந்திருக்கு. இப்ப அவரை காப்பாத்துறதுக்காக அண்ணாமலை இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து வைக்கிறாப்புலன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பிரதமர் அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் திமுக அரசு தடுக்குது அல்லது தாமதப்படுத்துது அப்படின்னு ஒரு பார்வை வைக்கிறாங்களே.
ஆமா, இப்ப இன்னைக்கு இந்தியாவிலே இருக்கின்ற மாநில அரசில் நம்முடைய மாநில அரசு, நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்கள் பல மாநிலங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. உரிமை தொகை கொடுக்கறதாக இருந்தாலும், பிள்ளைகளுக்கு படிப்பிற்கான ஊக்கத்தொகை கொடுக்கறதாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், தமிழ் மாணவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கான திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் இப்ப எல்லா மாநிலமும் பார்த்துட்டு வரவேற்கிறாங்க. காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டிலே வந்து நம்ம முதல்வர் பேரை சொல்லிட்டு வரவேற்றிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தை உலகம் வரவேற்குது, உண்மையானவர்கள் வரவேற்கிறாங்க. இவர்கள் என்ன தெரியுங்களா, காவிகளின் கூட்டம், RSS கூட்டம், இந்த மோடி அண்ட் கோ, இந்த இது பெரிய ராபரி மாதிரி இந்தியாவை நாசப்படுத்தணும். இந்தியாவில மாநிலங்கள் இருக்கக்கூடாது, இந்தியாவில ஜனநாயகம் இருக்கக்கூடாது, அரசியலமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது, டிக்டேட்டர்ஷிப் தான் இருக்கணும். அந்த டிக்டேட்டரா இவனுங்க தான் ஏறி உட்காரணும். இப்படிப்பட்ட ஆசையை வச்சுக்கிட்டு இருக்க RSS, சாவர்கருடைய புத்தகத்துல அதுதான் பஞ்சாப் தாட்ஸ் எல்லாம் போய் படிச்சு பார்த்தா தெரியும் நமக்கு இவனுடைய கேவலமான அறிவு. எதுக்காக இதை சொல்றோம்னா, இன்னைக்கு இவ்வளவு நல்ல இது வந்து அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கும் போது இந்த அரசுக்கு தொல்லை கொடுக்காம நிதியை நிறுத்துறது, நிதி நெருக்கடியை தர்றது, மக்களுக்கு தொல்லை போய் சேர விடக்கூடாதான். இன்னைக்கும் நம்முடைய அரசில் நம்முடைய முதல்வர் எந்த சிரமமாக இருந்தாலும் நான் மக்களுக்கு தொண்டாற்றுவேன், அனைவருக்கும் அனைத்தும். இவனுங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் நம்ம முதல்வர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை முதல்ல இவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். திட்டலாமே தவிர மனசாட்சிப்படி திட்டல. தமிழ்நாட்டுல யாருமே மல்லாந்து பத்தி எச்சில துப்பிக்க மாட்டாங்க. இவர்களுடைய ஆட்கள் இன்றைக்கு இங்க பேசுகிறத விட அந்த RSS Ravi விட்டு பேசுறது, இல்ல இந்த 420 மலையை விட்டு பேசுறது, தமிழ் இம்சைன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ் இம்சையை விட்டு பேசுறது, இப்படி இவர்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுடைய கருத்துக்கள் எதுவும் இல்லை. இப்ப நாம கேட்கிறோம் அவங்கள பார்த்து, ஏன்னு கேட்டா சாதாரணமானவர் சொல்லல, நிர்மலா சீதாராமன் யாரு? பினான்ஸ் மினிஸ்டர் இல்லையா, ஒன்றிய நிதி அமைச்சர். அவருடைய ஹஸ்பண்ட் கணவர் பர்காலா பிரபாகர் அவர் எழுதியுள்ள புத்தகத்தை சொல்றாரு பாருங்க, 2014 வளர்ச்சி திட்டங்களை தீட்டி நாட்டில் வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவோம், வறுமையை போக்குவோம், வெளிநாட்டில் இருக்கும் கருப்பு பணத்தை இங்கே கொண்டு வருவோம், ஒவ்வொரு குடிமகனின் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவோம், ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம், விலைவாசி ஏற்றத்தை குறைப்போம் என்று கூறி சப்கா சாத்து சப்கா சாத்து சப்கா விகாஸ்ன்னு கத்தினாரு. எங்க மேடையில மோடி. அப்படி என்ன அர்த்தம் தெரியுமா? அது உலகத்திற்கே நாங்கள் வழிகாட்டுவோம், வளர்ச்சி வளர்ச்சின்னு ஓட்டு கேட்கும் போது கத்தன மோடி 9 ஆண்டுகள்ல எதை எதை செஞ்சோன்னு சொல்லு பார்ப்போம். சொல்லிட்டு பேச அண்ணாமலை. தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்க வரையில, தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்க வரும்போது அசிங்கமா இல்லை உனக்கு? தமிழுக்கு வெறும் 24 கோடி, தமிழுக்கும் நம்முடைய திராவிட மொழிகளுக்கும் 24,000 பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு 1500 கோடி ஒரு வருடத்துக்கு. எதுக்கு, என்ன பண்றதுக்கு? அதுதான் அவரே வந்து அழகா சொல்கிறார். குஜராத் மாடல்னா என்ன தெரியுமில்ல? அதான் மோடி மாடல். குஜராத் மாடல்ல குஜராத்ல கட்டிய பாலங்கள் இடிந்து விழுது, கட்டி முடிக்கலாம். 116 கோடி ரூபாயில சூரத் பாலம், அலகாபாத் பாலம், தொங்கு பாலம். இதுல பிறரை குறை சொல்லி திரிகிறதுக்கு பாஜகவினர் ஒன்றும் அர்த்தமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா விசாரணைகள் என்ன தெரிய வந்து தெரியுமா? 40% கமிஷன் வாங்கிக்கிட்டா பாலத்தை எப்படி அவன் கட்டுறவன் எப்படி கட்டுவான்? அதனாலதான் தொங்கு பாலத்தை குழந்தைங்க செத்துது. அதனாலதான் கட்டின பாலமா இடிஞ்சு உழுந்தது. இவனுங்க தலையிலேயே உழுந்திருக்கணும். இவனுங்க வந்து கொஞ்சம் லேட்டா போயிட்டாங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, எந்த வேலையுமே இவர்கள் சரியாக பண்ணல. பண்ணாது மட்டுமல்ல, தமிழ்நாட்டை, தமிழர்களை, தமிழை கேவலப்படுத்தி இழிவுபடுத்துவதில் முன்னணியில நிக்கிறாங்க. நீங்க ஓட்டு கேட்டு வருவதற்கு உங்களுக்கு யோகியதையோ அருகதையோ கூட கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் நீ என்ன வேஷம் போட்டாலும் ஏமாற மாட்டாங்க. நீ வந்து சாமியெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்க எங்க முருகனெல்லாம், முருகன் யாரு, எங்க முருகன் எதுக்குன்னா தமிழ் கடவுள் முருகன்றது. முருகனை ஏன் நீ முருகனுக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு கோயிலை கட்டு, குஜராத்ல ஒரு கோயில் கட்டிட்டு வந்து கூப்பிட, இங்கேருந்து எல்லாரும் வருவாங்கல்ல, ஏன் அங்க கட்ட மாட்டேன்ற? முருகனை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய சனாதனமும் வர்ணாசிரமும் ஒத்துக்காதான். ஏன்? முருகன் செகண்ட் ஒய்ஃப் யாரு? வள்ளி. வள்ளி யாரு? மலைதாதி பொண்ணு. இவனுங்களை ஒரு கருத்தை பாரு. இந்த பிஜேபியையும் RSSையும் ஒவ்வொரு தமிழனும் திருப்பிக்கிட்டு அடிக்கணும் இவனுங்களை. ஓட்டு கேட்டு வராம எல்லாமே ஏமாத்து தமிழர்களை கேவலப்படுத்தும். எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து திராவிட மாடல், அனைவருக்கும் அனைத்தும். அதுல வந்து நான் வந்து பெரியாரிஸ்ட் ஐயாவுடைய கருத்துல சமூக நீதி, அதே நேரத்துல மக்களுடைய பழக்க வழக்கங்கள், மக்கள் வந்து பக்தி மார்க்கத்துல இருக்காங்க, அவங்களுடைய அந்த இதுல வந்து அவங்க விருப்பப்படி இருக்கும்பொழுது அதையும் காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. அதனால்தான் பழனியில முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தணும் நம்முடைய அரசு. என்னுடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் அறநிலையத்துறை அமைச்சரை சிறப்பாக செய்து பாராட்டை பெற்றார். எதுக்கு சொல்றோம்னா, செய்யறத ஒழுங்கா முறையா செய்ய. திடீர்னு முருகபக்தர் மாநாடுன்னு குதிப்ப யார் இந்த அமித்ஷா? நீ தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யறதுக்கு யோகியதை இல்லை. இங்க வந்து பொய் பேசிட்டு ஓட்டு கேட்க வரும்போது தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி அடிப்பார்கள். அது நடக்கும்.
தமிழ்நாட்டுல வந்து பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்ற கனவு வந்து நாம வந்து ஒண்ணும் சொல்றது, யார் வேணா கனவு காண்றதுக்கு உரிமை இருக்கு.
அவங்க அவங்க படுத்துக்கிட்டு பெணாத்திக்கிட்டு இருக்கலாம், உளறின்னு கிடக்கலாம், கனவு கண்டுக்கிட்டு இருக்கலாம். இந்த கனவுல கூட இதுல ஒண்ணு சொல்றேன், மற்றவர்கள் கனவு கனவு கண்டாங்க சரி போயா அப்படின்லாம். ஆனா பிஜேபி கண்டுக்கிற கனவு என்னன்னா மனநோயாளியின் கனவு. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மனநோயாளிக்கு வர்ற கனவும் இதுவும் ஒண்ணு.
இல்ல, அதிமுக உடைய கூட்டணி ஆட்சி அமையும், இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்க நிலையில பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அதுதான் கொஞ்சம் புதுசா இருக்கே, அது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
நோயாளியினுடைய கனவுன்னு சொன்னேன். ஒழுங்கா அவங்க அரசியல் சண்டையில அவன் கூட்டணி பேசிட்டுனா அந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியாது. பாஜக என்பதுக்கு ஒரு கவுன்சிலர் ஓட்டு கூட டெபாசிட் போற கட்சி தமிழ்நாட்டுல. உனக்கே தெரியும். தெரிஞ்சே நீ இதை பேசுறேன்னா என்ன அர்த்தம்? அதனாலதான் சொன்ன சைக்கோ, சைக்கோ ட்ரீம், மனநோயாளி கனவு, that's all. அதுதான் அண்ணாமலையின் கனவு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.